Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், தமிழ்நாடு ராஜஸ்தான், தமிழ்நாடு தோத்துருச்சு மேட்ச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Fifty one is to thirty nine, பன்னெண்டு பாயிண்டில் தோத்துட்டோம். அண்ட் லீக் மேட்ச் ரெண்டுமே ஆல்ரெடி ஜெயிச்சிட்டோம். தமிழ்நாடு நேற்று பாண்டிச்சேரிட்ட தேர்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைனும் ஜார்க்கண்ட்டை சிக்ஸ்டி எயிட் டென் ஜெயிச்சோம். ரெண்டுமே வீக் டீம். ஸோ ரெண்டு வீக் டீம் அடிச்சதுனால இந்த டஃப் டீம் வரும்போது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இதில் வந்து ராகுல் சௌத்ரி இருக்கார் இது ராஜஸ்தானில், ஜெய் பகவான் இருக்கார், ஜிதேந்தர் யாதவ்ங்கிறவர் அவர் ஒரு பத்து பாயிண்ட் எடுத்தார். அண்ட் ஜெய் பகவான் இருபத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காருன்னா பாருங்க. எல்லாமே பிகேஎல் ஸ்டார்ஸ் வேறு ராஜஸ்தான். தண்டர் டுவெண்ட்டி அவர் இருபது பாயிண்ட் எடுத்தால் தண்டர் சூப்பர் டென் மாதிரி தண்டர் டுவெண்ட்டி. தமிழ்நாடுக்கு அஜித் குமார் சூப்பர் டென் எடுத்தார். மற்றபடி ஸ்டார்டிங்லலாம் லீடில் தான் இருந்தாங்க. சிக்ஸ்டீன் எயிட் இருந்தது ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்தில். எட்டு பாயிண்ட் லீடில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட், ஒரு பாயிண்ட் பின்னாடி போயிட்டோம். இப்போ மேட்ச் முடியும் போது thirty nine fifty one. Second half நம்ம பன்னெண்டு பாயிண்ட் தான் எடுத்தோம். அவங்க பாருங்கள் இருபத்தி மூணு பாயிண்ட் எடுத்துட்டாங்க. ஸோ டோட்டல் ஃபெயிலியர் தான் சொல்லணும். எல்லாருமே ட்ரை பண்ணாங்க. சதீஷ், அல்லூர் சதீஷ் ஆகட்டும், அஜித் குமார், அபிஷேக், வழக்கம் போல் you know failed tackle, Ramkumar, Velavan, Muthuvel Pandian, even Santappan செல்வனும் விளையாண்டாரு. பட் யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியல. அது are very strong. Over கான்ஃபிடென்ட்டாக எடுத்துட்டாங்களா இல்லை டேலண்ட் நமக்கு கம்மியாக இருக்கா என்னன்னு சொல்ல தெரியல. இல்லை ஒருவேளை இந்த ஃபஸ்ட்டு மேட்ச் டஃப் மேட்ச் முதல்ல நடந்திருக்கணுமோன்னு. ரெண்டு மேட்ச் நேற்று பேக் டு பேக் ஜெயிச்சோன்னா கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற நீங்கள் ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் கிட்டே ஃபிஃப்டி ஒன் லெவன் ஜெயிச்சாங்க, பாண்டிச்சேரி ஃபிஃப்டி எயிட் டுவெண்ட்டி எயிட் ஜெயிச்சாங்க. இப்போ தமிழ்நாடு கிட்டே ஜெயிச்சிட்டாங்க ஃபிஃப்டி ஒன் தொண்ணூறு. குரூப்பில் number one, number number two qualify ஆகிட்டோம் ப்ரீ குவார்டர் ஃபைனலுக்கு. பட் இருந்தாலும் this is a defeat இல்லையா? அண்ட் ஜெயிச்ச மேட்ச் விட்டா மாதிரி. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து சிக்ஸ்டீன் எயிட்டு ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில், டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் ஈக்குவல் ஆச்சு எடுத்தோன்னே. அப்புறம் twenty twenty one first half முடியும் போதே score twenty seven twenty eight, அவங்க ஒரு பாயிண்ட் தான் லீடு. ஆஃப்டர் கடற்கடக்கன்னு ஏற ஆரம்பிச்சு செகண்ட் ஹாஃபில் டுவெண்ட்டி செவன் தேர்ட்டி ஒன் நாலு பாயிண்ட் லீடு எடுத்தாங்க அவங்க. Twenty twenty seven thirty six twenty eight thirty nine பதினோரு பாயிண்ட் லீடுலாம் ஒரு இடத்துல வந்துடுச்சு. அப்புறம் thirty six forty six totally என்னாலுமே ட்ரை பண்ணாங்க. சூப்பர் டேக்கிள் ஆகட்டும், ரெண்டு வாட்டி ஆல் அவுட் வேறு ஆகிட்டு தமிழ்நாடு. இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் அவங்க தான் ஆனாங்க. ராஜஸ்தானில் தான் ஆல் அவுட் பண்ணாங்க தமிழ்நாடு. ஃபர்ஸ்ட்டு ஆல் அவுட் ஆகும்போது அஜித் குமார் மட்டும் தனியாக இருந்தார், லோன் மேன். ஆறு பேர் அவுட் ஆகிட்டாங்க. அவர் எவ்வளோ டப்பாச்சு இன்னொருத்தர் அவுட் பண்ணி போனஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலே ஆச்சு ஆல் அவுட் ஆனது. ஏன்னா ரிவைவல் வேற ஒருத்தர் உள்ளே வந்தார். பட் அதுக்கப்புறமும் ஒன்றும் பண்ண முடியல. அவங்க ரொம்ப ரொம்ப பயங்கர சுறுசுறுப்பாக இருந்தாங்க ராஜஸ்தான் பிளேயர்ஸ் எல்லாம். பிரிஜேந்திர சௌத்ரின்றவர் அவரும் நல்லா சப்போர்ட் பண்ணார். சாஹில் ஜாண்டு, அப்புறம் ஜிதேந்திர யாதவ், ராகுல் சௌத்ரி, ஆப்வியஸ்லி ஜெய் பகவான் தான் அவங்களுக்கு ஸ்டாரு. நமக்கு எல்லாரும் பிட்ஸ் அண்ட் பீசஸ் மாதிரி ட்ரை பண்ண மாதிரி தெரிஞ்சு தெரியல. ரயில்வேஸ் வந்து இப்போ பா சுதாகர் டீம்லாம் நேற்றே forty is to zero forty is to seven ஜெயிச்சிட்டாங்க. அவங்களாம் குவாலிஃபை ஆகிடுவாங்க. சண்டிகர் கூட பவன் சரவத்ரி அவங்க தெலுங்கானா கிட்ட ஃபார்ட்டி எயிட் தேர்ட்டி செவன், சத்தீஸ்கர் தேர்ட்டி நைன் நைன்டீன் ஜெயிச்சாங்க. நம்மளும் குவாலிஃபைடு தான் பார்ப்போம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஜார்க்கண்டை மட்டும் தான் ஜெயிச்சோம். அந்த த ஜார்க்கண்டையும் பாண்டிச்சேரி ராஜஸ்தான் அடிச்சாங்க. From sixteen point eight lead, எட்டு பாயிண்ட் லீட்ல இருந்து பன்னெண்டு பாயிண்ட் தோக்குறோன்னா சம்திங் ராங். நிறைய டிஸ்கஷன் நடக்க வேண்டியிருக்கும். போனஸ் மேலே போனஸ் ஈஸியாக எடுத்துகிட்டு போனார் ஜெய் பகவான். நம்ம சைட்லேருந்து போனஸ் எடுக்கவே இல்லை. அஜித் குமார்லாம் ஈஸியாக வலிச்சு போட்டு அவுட் பண்ணிட்டாங்க அவங்க. ஸ்ட்ரா ஸ்ட்ராட்டஜி இருந்தது. அதே மாதிரி அபிஷேக் வழக்கம் போல் தமிழ் தலைவாஸ் மாதிரி தான் போனதுக்கப்புறம் போய் பிடிக்கிறாரு. அவங்க ஈஸியாக போய் லைனை தொட்டுடுறாங்க. டேஷ் அவுட்டில் பண்ண மாதிரியே தெரியல. ரெண்டு வாட்டி ஆல் அவுட் சுச்சுவேஷன் ஆனது வேற ஒரு பேக் ஃபுட்டில் போயிடுச்சு மொத்தத்தில். எனிவே இந்த குரூப்லேயே தோக்கிறது பெட்ரு. அடுத்த இதுக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருவாங்க, நல்ல பாசிட்டிவ் திங்கிங் கூட வருவாங்க, ஓவர் கான்ஃபிடென்ட்டோட வரமாட்டாங்க, நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு வரணும். எனிவே கடை கடன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க, எங்கே தோத்தோம் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். Rajasthan beat Tamil Nadu அப்படி தான் சொல்லணும். இந்த பன்னெண்டு பாயிண்ட் லீடில் அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நம்ம செகண்ட் ரவுண்டு போயிட்டோம். நாளைக்கு இருக்க ப்ரீ குவார்டர் ஃபைனல் பதினாறு டீமு, அது பதினாறு எட்டாகும், எட்டு நாலாகும், நாலு ரெண்டாகும். அது போக போக அப்டேட் பண்ணுறேன் யார் வரான்னு. இப்போ சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் நடக்குது, அதோட ரிவ்யூ வரும் லேட்டர். அதோட ஆதரவு சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.